கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது பெரிய ஆபத்தான கேள்வி. மகாவிஷ்ணு உள்ளகிறான். மகாவிஷ்ணு ஏன் உள்ளகிறான்னு கேளுங்க, பதில் சொல்லிட்டு போகிறேன். ஆர்டிஸ்டுக்கும் அதெல்லாம் ஏன் போகிறது? நம்ம என்ன சயின்டிஸ்டா? நம்ம ஊனமான ஒரு குழந்தை பிறகுது, பிறகும்போதே கை கால் சூம்பி போய் பிறகுது, போலியோ அட்டாக் வருது, வளர்ந்து பிறந்துட்டு பிறகு வர பிரச்சனைங்க வருது, நான் பல பலவிதமான குழந்தைங்க பிறகுது. நாமளாகவே ஒரு முடிவுக்கு வரோம், இவங்கெல்லாம் பண்ண பாவம் அப்படின்னு யாரோ சொல்கிறாங்க, கேட்குறாங்க. எல்லா மதமும் அப்படி தான் சொல்லின்னு இருக்குது. நிறைய மதங்கள் அப்படி தான் சொல்லுது. நீங்கள் முன்னாடி செஞ்ச பாவத்தினால்தான் நீங்கள் வந்து ஆமாம் பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னா, அப்போனா ஹார்ட் அட்டாக்குன்னா போனஸ் தான் கேட்டாங்க. அப்போல்லாம் 2000 இயேசுநாதர் தோ சீக்கிரத்தில் வராருன்னு தெரியுமா? 24 வருஷம் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் தோ சீக்கிரத்தில் வருகிறார், தோ விரைவில் வருகிறார். 2000 ஆழமாக கம்ப்யூட்டர் வேலை செய்யாது, Y2K problem வந்துடும். இப்போ கேள்வி என்னடான்னா, குழந்தைங்க ஊனமுற்ற குழந்தைங்க ஏன் பிறகுது? எல்லாம் தான் பிறகுது. ஊனமுற்ற குழந்தை இல்லை, ஊனமுற்ற பூனை பிறகுது, ஊனமுற்ற நாய் பிறகுது, பிறகுலெல்லாம் கிடையாது. சர்வைவலில் அது ஃபிட்னஸ் கிடையாது. அது போய் பால் குடிக்காது, அம்மாவை அதை கவனிக்காது, அம்மா அதை கவனிக்காது, செத்துரும். மனுஷன் ரொம்ப விசேஷமானவன். என்ன பண்ணுவான்? என் பிள்ளைக்கு கண்ணு தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கின்னு அம்மா என்ன பண்ணுவா? தூக்கி பால் குத்து காப்பாற்றிடுவா. நம்ம ஊனமுற்றவங்களே நம்மள என்ன பண்ணுறோம்? நம்ம காப்பாற்றுறோம், வாய்ப்பு தரோம், வசதியை தரோம், அதுங்களுக்கு ஏற்ற மாதிரியான கருவிகளை உருவாக்குறோம். ஊனமுற்ற பூனைங்களுக்கு கூட நம்ம வாழ்வு தரோம். நாய்ங்களுக்கு பூனைங்களுக்கெல்லாம் கூட மருத்துவ சிகிச்சை நம்மளால் பண்ண முடியுது. பிறக்கிறது இயற்கையின் வந்து ஒரு நடக்கிற ஒரு சம்பவமாக இருக்குது. அப்பா அம்மா தப்பு இருக்கலாம், வெளியே தெரியாமல் இருக்கலாம், வெளியே சொல்லாமையும் இருக்கலாம். இவனுக்கு சொல்கிற மாதிரி ஜென்மத்தில் கூட பிரச்சனை இருக்கலாம், நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாதுன்னு போது அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் எப்படி பிறந்திருந்தாலுமே அதை சிறப்பாக என்னால் என்ன பண்ண முடியும்? அதை மட்டும்தான் நம்ம செய்ய முடியுமே தவிர ஏன் பிறந்தா என்ன பண்ண முடியும்? இப்போ ஊனமுற்ற குழந்தை பிறந்துட்டு கூட நல்லா இருக்கலாம். ஜாதியில் மட்டமாக இருக்கிற குழந்தை சில இடத்துல வாய்ப்பு கிடைக்காது. ஏன் கொடுக்க மாட்டாங்க? நீ தான் ஜாதியில் மட்டம் இல்லை போடா அப்படின்றவாங்க. ஒன்றுமே முட்டாளாக இருந்தால் கூட சரி, அவன் ஜாதிக்காரனே. எத்தனையோ சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம், முட்டாளாக இருப்பான், ஆனால் அவனை வேலைக்கு வச்சுப்பானுங்க. நல்லா அறிவாளியாக இருப்பான், ஆனால் ஜாதிக்காரனை வேலைக்கு வைக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது, ஆனால் நல்லா கோடிங்கெல்லாம் அடிக்கும். அந்த அந்த கோடிங் மேட்ரு மட்டும் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கோம் அந்த குழந்தைக்கு. ஆனால் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்காது, சொல்ல தெரியாது, அதனால் வேலை கிடைக்காது.
அது கூட ஒரு விதமான ஊனம் தான். நம்ம நினைக்கிறோம் பார்க்குற பிசிக்கலையே ஒருத்தருக்கு சேஞ்ச் ஆகிறவர் மட்டும்தான் ஊனமானவர் கிடையாது. மென்டலி நிறைய பேர் ஊனமுற்றவங்களாங்கிறாங்க. இப்போ என் வீடியோ பார்க்குறவங்களும் நிறைய பேர் ஊனமுற்றுருவாங்க. ஆமாம், பார்த்தோன்னே பக்கவாட்டில் பெரிய இரண்டு பாம்பு, சென்னை பாஷை என்ன அவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? திருநெல்வேலி பாஷை பேச முடியும்? அவன் ஏனுங்கோ என்ன கோயம்புத்தூர் பாஷையை பேசலாம், கொங்கு தமிழ் பேச முடியும்? ஏனுங்க குந்துங்க இல்லை, குந்துங்க தானே கோயம்புத்தூரில் குந்து சொல்லுவாங்களா? ஆ, உட்கார். எங்கள் ஊர்லாம் உட்காருன்னே சொல்ல மாட்டான், குந்து. குந்தினியா அங்கே குந்து குந்தா என்னடா இது குந்துற? உனக்கு தெரியாத மகாபாரதம்லாம் படிக்கலையா நீ? ஆ, குந்தின்னு பேர் வச்சுக்கிறாங்களே இல்லை, குந்தியா. உட்கார், அமர்க, அமருங்கள். ஏன்னா அமரர் ஆகிட்டு போற நல்ல வார்த்தையா? அமரு அம்மா அமரர் ஆகிட்டுன்னுவோம். அமர்ந்துட்டு பேர் என்ன சொல்லுவான்? அமரர்னுவான். ஏன் அமர்ந்துட்டார்ல, இது நல்ல வார்த்தை, அது அமரர்ன்ற வார்த்தை. சும்மாண்ணா அப்படின்னா பண்ண முடியாது இயல்பெல்லாம். கேள்வின்னா சொல்லி வச்சுக்கிறானுங்க. ஆர்டிஸ்ட் குழந்தைங்க ஏன் போகிறது, ஏன் போகிறதுன்னு யாருக்குமே தெரியதில்லை, அதுக்கே தெரியல, நமக்கு என்ன தெரியும்? அதுக்கிட்ட தான் கூப்பிட்டுக்கிறேன், ஏன் பண்ணி இப்படி பொந்தன்ட்டு. அவர்கிட்ட என்ன ஐயோ அவனுக்கு இவன் நல்லா பிறந்துட்டான் இருந்தாலும் அவனை பார்த்துட்டு என்ன சொல்லுங்கிறான், நீ பண்ண பாவம்ன்ட்டு. நீ என்னடா பாவம் பண்ணனு பார்த்து எப்பனா கேட்டியா? நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, ராத்தி எப்பனா வந்து உட்காந்து பேசிக்கிட்டாரு. அப்படி சொல்ல முடியுமா? நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, பணத்தை சம்பாரிச்சிட்டு அது வரை செலவு பண்ணுறதுக்காக. நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, எந்த பொம்பளை பார்த்தாலும் சிரிச்சுன்னு தேவை. நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, ஆம்பளை ஆயிட்டுக்கிறேன் சொல்லுவான். ஆம்பளை ஆகிட்டா புண்ணியம் பண்ணிட்டேன் நீ. ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், பாவமாக புண்ணியமாக இப்போதே. மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? எனக்கு ஆசை வந்ததே, அது பாவமாக புண்ணியமாயா? நானே ஒரு பாவி, உன்னத்தில் போய் பாவி, என்ன ஏன் போகிறதுன்னு என்ன கேட்டால் நானாக பண்ணுறது? பல காரணம் இருக்கும். நல்லதுனால கூட இருக்கும், புண்ணியத்தினால கூட இருக்கும். போன ஜென்மத்தில் செமையாக ஓடி இருப்பான் ஆள், ஓய்வு எடுக்கட்டுன்றதுக்காக கூட என்ன பண்ணியிருப்பான், ஒரு காலை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டா கம்முன்னு உட்காந்துருப்பான். டலமாக உட்காந்தே வண்டி ஓட்டின்னு போகலாம்ல, நீ ஆட்டணும் ஓட்டணும் பண்ணணும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? நல்லா உட்காந்துன்னு பிரச்சனை முடிஞ்சிச்சு. நல்லதாக கூட நம்ம நினச்சிக்கலாமா இல்லையா? ஆள் ஆள் தூக்குவாங்களா இல்லையா நம்மளை? அந்த அப்பு தவுளுன்னு இருந்தால் தானே மோதிரம் மாட்டினாங்க. இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அவனுக்கு அப்படி ஒரு கெச் இருக்குமா? நம்ம எட்டி எட்டி பார்க்க வேண்டியது தான், அவன் சாதாரணமாக பார்த்துன்னு இருப்பான்ல.
கஷ்டப்பட்டே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நேரம் அங்கேயே இருப்பான்ல, போய் முட்டினா நீ முட்டி போட்டு முட்டுறது தான் என்ன பண்ணுங்களா? கிண்டலாக சொல்கிறேன்னு வச்சுக்க போறீங்க, ஜாலிக்காக சொல்கிறேன். மாற்றுத்திறனாளியாவோ அல்லது ஊனமற்றவராவோ பிறக்கிறது ஒன்றும் குற்றம் இல்லை. அவர் குற்றம் செஞ்சவர்னு சொல்ல முடியாது. நல்லது செஞ்சனால கூட அவர் இந்த மாதிரி பிறந்திருக்கலாம். ஆனால் பிறக்கிறதுன்றது நேச்சரில் அது மாதிரி நடக்கிறது தான். டிசேபிளாக ஆகிறது நம்மளே கூட பேசும்போது ஏன்னா ஸ்லிப் ஆஃப் the டங்குன்னு ஆகுதே. ஆமாம், நம்ம பாட்டு திருச்சிற்றம்பலம் சொல்கிறீங்க, அது மாதிரி சொல்லாதீங்கன்னாக்கா திருச்சிற்றம்பலத்தை சொல்லுன்னே சொல்லிட்டான். இப்போ கூட ஸ்லிப் ஆஃப் the tongue ஆகுமான்னு பார்த்துன்னுக்குறான் சில பேர். பார்த்து அடுத்த ஆள் நீ தாண்டி அடுத்தது அடுத்தது எத்தனையோ இப்போ கேஸ் போயின்னு தான் இருந்திருக்கும். நான் சொல்கிறது அப்போ அந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. யாரையும் நீங்கள் குறை சொல்ல முடியாது. திருப்தியார் குறைய பார்க்கறத விட உங்கள் குறையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை இன்னும் சிறப்பாக வச்சுக்கிறதுக்கான முயற்சியை செய்யுங்க. நீங்கள் குற்றமற்றவரான்னு பாருங்கள், உங்கள் மனம் ஒழுக்கமாக இருக்குதான்னு பாருங்கள். நீங்கள் தெம்பாக தூங்குறீங்களா, நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு என்ன பண்ணுங்கள் முதல்ல பாருங்கள். யாருன்னா பார்த்து பாவம்னாதீங்க, முதல்ல உங்களை பார்த்து பாவம்னுங்க. கண்ணாடியில் போய் காலையிலேருந்து நின்றுட்டு பெரிய பாவம் பண்ணிட்டுக்கிறடா, பிறந்ததே பெரிய பாவம். அறியாமையில் தான் நம்ம என்ன பண்ணிடுறீங்க, பிறந்துக்கிறோம். சரி, இது புண்ணியமாகுது அப்படின்னா கொண்டாட்டமாக இருந்ததுன்னா புண்ணியமாயிடும், அவ்வளோதான். அதனால் மாற்றுத்திறனாளியா ஏன் போடுறாரு ஆராய்ச்சியே பண்ணாதே. ஆமாம், சுரேஷ் ஏன் ஒல்லியாகிறான், எவ்வளோ நாள் ஆராய்ச்சி பண்ணுறது? நானும் தான் பார்க்குறேன், சொல்லி சாப்பிட்றாங்க அப்புறம் எப்படி தாங்கிறான் அவன், அப்படியே தாங்கிறான். நம்ம பிரபு நல்ல கலகலன்னு வரமாட்டேன்றான். அவர் தாம அங்கே நிற்கிறாரு, மணி இது மணிவர்மா பேசிங்கிறாங்க, அப்படி போய் சுற்றி அப்படி போகிறாங்க. என்ன பண்ண முடியும்? அவனை என்ன பண்ண மாற்ற முடியும்? நம்ம டே இப்படி தான் வாடா வழி இப்படி இதுன்னா மரியாதை குத்து குத்து பழகிட்டான். அவன் ஊனம் விட்டுருவன் கிடையாதா? ஊனமுற்றவர் கிடையாது இப்போ அவரு. ஏன்டா நல்லா வறுத்து பொறிச்சு வச்சுக்கிறானுங்க, பார்த்த உடனே பயந்து மயக்க வச்சு விட்டானு. ஊனமுற்றவர் இல்லையா அவரு? சிக்கன் பீஸே சாப்பிடாத ஒருத்தன் ஊனமுற்றவனா இல்லையா? நாக்கு நேத்துக்கு அவனுக்கு, பல்லு நேத்து இல்லை, உருவம் பழத்தை சாப்பிட்றதுக்கு பல்லு மெல்றதுக்கு கொடுத்தாங்களா சப்பத்துக்கு கொடுத்தாங்களா? சும்மா சப்பின்னு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரியே எல்லாத்தையுமே தயிர் வைத்துணும். அது கீழே இலி இல்னு ஆக்கி கொய் கொயின்னு வராக்கி எத்து வாயில் வச்சுன்னு சும்மாவே போயிடுற மாதிரி இருக்குது. அவங்களெல்லாம் ஒரு ஆளுக்கு சப்பளம் மட்டும் பேசுகிறாரு கூட அனுப்பணும். மென்னுன்னு இருங்கடான்ட்டு. மோரை கூட மென்னு தான் சாப்பிடணும் நீங்கள். ஆமாம், சப்பளம் கொள்ளுன்னா புரியுதா உங்களுக்கு? கால் மச்சின்னு உட்காந்துங்கண்ணே, ரத்தம் வயிற்றுக்கு போகணும். நீங்கள் கால் மச்சோடனே ரத்தம் வயிற்றுக்கு போயிடும். இப்போ எதெல்லாம் மச்சிக்கிறீங்களோ உடனே என்ன ஆகும்னா அங்கே போகிற ரத்தம்லாம் எங்கே போயிடும்? பயங்கரமான சயின்டிஸ்ட்டுங்களாங்கிறானுங்க, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி இவனுக்கு பிறகுதெல்லாம் எதனால நம்மளை வர மாட்ட விடலான்னு பார்க்கறது. ஏன் போகிறாங்கன்னு நம்ம சொல்லுவோம்ல போன ஜென்மத்தில்.
என்ன பாரு, அவருக்கு வந்து ஆதரவு இருக்கு பாரு, இவரும் ஒரு நல்ல சாமியார் தான், இவரும் என்ன தான் சொல்கிறாரு, ஆமாம் பாவம் பண்ணதுனால தான். பாவம் பண்ணோம் புண்ணியம் பண்ணலாம் இல்லை, அது ஒரு சூழ்நிலை, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பிறந்திருந்தாலும் அது ஒருத்தர் நீங்கள் குள்ளமாக பிறந்திருக்கலாம், உயரமாக பிறந்திருக்கலாம். உயரமாக பிறந்தது நம்ம வந்து நம்ம தப்பாகவே பார்க்கறது இல்லை. ஆக்சுவலாக உயரமாக இருக்கிறவங்கலாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க எங்கிட்டலாம். ஆமாம், ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், படுத்துன்னு தான் போவாங்க, உட்காந்துக்க முடியாது. உயரமாக அப்படி நின்றுக்கிறாங்கல்ல, வயசு வர ஆகிடும். இன்னும் சில பேர்லாம் உயரமானவங்களாம் இப்படி எள்ளு மாதிரிலாம் போவாங்க, கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து அப்படின்லாம் போவாங்க. உயரமாக போனதுனாலே அவருக்கு சில இடத்துல போய் இடிச்சு போயிரு. அந்த ட்ரெயின்லலாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயரமாக இருப்பார், அந்த அந்த கைப்பிடியெல்லாம் தலைமையில இடி போகணும், பார்த்து போகணும். எங்கள் வாசுன்னு ஒருத்தர் இருந்தார், நான் அப்ரண்டிஸ் படிக்கும்போது. இப்போ வந்து அவர் எனக்கு சொன்னார், சிவா தான் இந்த கிளாஸ் ரூம்லேயே சிவா தான் கெட்டிக்காரன், குள்ளமாக இருப்பேன், கிண்டல் பண்ணானா இல்லைன்னு தெரியல. அதானே நீங்கள் நான் சொல்கிறது கேட்டுருந்தா நீங்கள் முடிவு எடுங்க. பாரத்தை எல்லாம் தூக்கி போய் சொன்னால் அவன் தலைமையில போய் உட்காராது, நிம்மதியாக நான் போயின்னு இருப்பான். உங்களெல்லாம் கூப்பிட்டு தலைமையில பாரத்தை வச்சு தூக்கின்னு போங்கடா, நான் சிவா எப்படி போவான்? என்னை கிண்டல் பண்ணாரா இப்போ பாராட்டினாரா? நான் பாராட்டினாருன்னு நினச்சிங்கிறம்பா. புரியுதா நமக்கு என்ன இது? நீ நில்றா, நீ ஏன் உட்காந்துக்கிற, நின்று ஏது நின்று ஏன் நின்றுன்னு பாத்தியம்மா சொன்ன, நீ ஏன்டா சேர் மேலேயே நின்றுக்கிறேன்னு கூட கேட்கலாம் தானே. கேரக்டர் வேறு. இப்போ இப்படி மாற்றி போடு. உயர்மானவனை வந்து பார்த்திபனை இந்த கேரக்டர் போட்டிருந்தா நீ ஏன் சேர் மேலே இருந்துங்கிற, கீழே கீழே நில்லு கீழே நில்லுன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அதுக்கும் சிரிச்சிருப்போம் நம்ம. புரியுதா? எல்லாத்துக்கும் சிரிக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டா சிரிப்போம், ஆயிரத்துன்னு முடிவு பண்ணிட்டா எதுக்கும் அழுவோம். நிம்மதியாக ஒருத்தர் தூங்குறாரு, போய் அழுதுன்னுக்குறோம். நல்லா இது வரைக்கும் அவருக்கு ஏசி இல்லை, சின்னதாக கரெக்டாக கட்டமாக ஒரு ஏசி போட்டு நிம்மதியாக தூங்க வச்சுக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுகிறாங்க போய், பா நிம்மதியாக தூங்கினுக்கிற இவ்வளோ அழகாக மாலை மாட்டின்னு நல்லா இருன்னு சொல்லலாம். அவன் போய் நம்ம போய் பெட்டி அடிச்சுட்டு அழுவோம். பிடிக்கல நமக்கு, நீ மட்டும் சின்னதாக ஏசி ரூமில் வந்துனுக்கிற, நாங்கெல்லாம் வெயிலில் வேவாத வெயிலில் வந்துக்கிறோன்ட்டு. அவர் அதுக்கும் கம்முன்னு தான் இருப்பார். அவ்வளோ அவ்வளோ நிம்மதியாக தூங்கிருக்கிறாரு. எப்பா ஒரு மனுஷன் நிம்மதியாக தூங்குறான், நல்லா இருப்பா, நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்ல வைப்பாரான். என் ஒன்றா சொல்லி தான் பாரு நமக்கு. என் ஒன்றா முதலாள் எழுதிருப்பான் போல, இது அது வந்து கட்சி வரைக்கும் எழுதுங்கிறானுங்க. சில பேர் சாவலன்னு அழுவானுங்க தெரியுமா வீட்டில். சில பேர்லாம் புழு பூச்சிலாம் ஒன்று இருக்கும், கக்கா ஒன்று இருக்கும், சுருக்கின்னு இருக்கும், அந்தின்னு இருக்கும். செத்தா திரும்ப அழுவானுங்க. முதல்ல சாவலன்னு அழுவான், ஆமாம் செத்த பேர் அழுதாங்க. எப்பா நாங்கள் சாவலன்னு அழுதுருந்தோம், செத்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியான செய்தி, எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு சொல்லவே மாட்டான் எப்பவுமே. ஏன் பழகிட்டான், தர்மம் இல்லை இது.
ஆனால் சுய ஒழுக்கம் உள்ளவன் என்ன பண்ணுவான்? ஆமாம், எங்கள் அப்பா ரொம்ப நாள் போராடி இருந்தார், நிம்மதியாகிட்டார், முடிஞ்சிருச்சு வாழ்க்கை, அழகாயிட்டார், நல்லபடியாக அனுப்பலான்னு இருக்கிறோம், கொண்டாட்டமாக வாங்கன்னு சொல்லலாம் தானே. அது நானும் தெரில, எப்போ எவன் வீட்டில் எந்த சாவுக்கு போனாலும் அதுதாங்கிறானுங்க. கற்றுக்கினானுங்க நல்லா, என்ன பண்ண முடியும்? நான் தான் எங்கள் அப்பா சாவுக்கு கூத்தாடினேன் நல்லா, பார்த்தீங்களா? சேர்த்துட்டா மனுஷன் என்ன பண்ணுறது இல்லை, நல்லா குடிச்சான் வாழ்ந்தான் போனேன். மாதிரி கொண்டாடணும், மரணத்தை கொண்டாடுற மாதிரி கூட மாற்றலாம். அது மாதிரி மாற்றுத்திறனாளி ஆகிட்டா தெம்ப தெம்ப திமிரா அலையலாம். என்ன இப்போ பிரச்சனை? அவனை குற்ற உணர்வு ஆக்கிறது ஒரு வேலையை வச்சுக்கின்னு நாமளே எவ்வளோ நம்மளை அசிங்கப்படுத்தி எப்படி பண்ணலாம்? நம்ம எங்கள் வாசி எப்படி பண்ணிக்கிறாரு, மேலே தலைமையில வச்சோன்னா உன் மேலே படாதானா நான் சந்தோஷமாயிட்டேன், அவன் பேஜாராயிட்டான். அந்த என்னடா சிரிக்கிறேன், நாம பின்ன மேலே படாது தானே. டேய் நான் உன்னை வந்து குள்ளமாக்குறேன்னு சொன்னேன், இருந்துன்னு போ, அது ஒரு பலம் தானே. குள்ளமாக இருக்கிறது தான் பலம் தான். கண்ணு தெரியாத ஒரு பலம், கண்ட கருமத்தை பார்க்க வேண்டியது இல்லை. ஆமாம், பல்லுவலுக்கு நல்லா இல்லையா, மூஞ்சி நல்லா இருக்குதா இல்லையான்ட்டு தொட்டு பார்த்துட்டு நல்லா தாங்கிறான்னு நினச்சிக்க வேண்டியது தான். கண்ணு தான் இந்த பிரச்சனை இல்லை, பல் வழக்கல அது கேட்கலன்னு. இப்போது நம்மளுக்கு மூக்கு வந்து வாசனையே வராதுன்னு வச்சுக்க, பிரச்சனையே கிடையாது. நம்ம பல் வழக்கா முத்தம் கொடுக்கலாம். ஏன் அவளுக்கு மூக்கு சரியாக வேலை செய்யலை, பழகி செய்ய சரியாக போயிடுச்சா இல்லையா கதை, அவள் தான் கதை. அப்போ எல்லாம் பெனிஃபிட்டு தான் நமக்கு அப்படின்னு நினச்சிருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.